தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதனால் இப்போது காப்பாற்ற வேண்டிய நிலை வந்தது என்று தெரியுமா? அடுத்து 2 நாட்களில் உன்னுடைய இல்லத்தில் இது நடந்தே தீர வேண்டும் என்று அங்கே 2 பேர் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டுதான் இந்த கருப்பன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை இவர்களால் என்ன நடந்த நினைக்கிறார்கள், எந்த விஷயத்தை செய்ய முயற்சி செய்கிறார்கள் என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு எப்போதும் நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உனக்கு சரியாகவே நடக்கும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரியாக இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் எடுத்து சொல்லி விடுவதில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்பத்திற்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களால் வருகிறது என்பதையும் நீ அறிந்து விட்டாய். இந்த கருப்பன் நானும் அறிந்து விட்டேன். அதனால் இவர்கள் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதுதான் உனக்கு புரியாத புதிராக இருக்கின்றது. இந்த கருப்பனுக்கும் புதிராத புதிதாக இருக்கின்றது. வாழ்க்கை ஒரு முறைதான், அதை நான் சந்தோஷமாக வாழ்ந்து வாட்ட வேண்டும். மற்றவர்களுக்கு கெடுதல் செய்பவரும் மற்றவர் குடும்பத்தை அழிக்க நினைப்பதுமே தன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக அது நமக்கு மேலும் மேலும் பல இன்னல்களை தந்து விடுகின்றதல்லவா? மேலும் மேலும் பல சோதனைகளை தான் நமக்கு கொடுத்து விட்டதல்லவா? அதனால் தான் இதை எப்போதும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இனிமேலாவது இது போன்ற சூழ்நிலையிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்பதை நினைவில் படுத்து. என் பிள்ளையை கருப்பன் சொல்வது போல வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதை ரசித்து ரசித்து நீ வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை முடிவில் தருவதில் உன் வாழ்க்கை நாம் எதையெல்லாம் செய்தோம், நாம் வாழ்க்கையில் நாம் என்னெல்லாம் சந்தோஷம் அனுபவித்தோம் என்று கடந்து வந்தோம் என்பதில் தெளிவிருக்க வேண்டும். நம்மை நம்பி இந்த உலகத்திற்கு வந்தவர்களுக்கு ஒருபோதும் நான் கஷ்டத்தை கொடுத்து விடக்கூடாது. அதேபோல் நமக்கென ஒரு என்று தவறவிடவும் கூடாது. என்ன நடந்தாலும் எந்த நிலையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இது நாள் வரையிலும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய அத்தனை விஷயங்களுமே சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய உனக்காக முன்னின்று உறுதிப்படுத்தியும் கொண்டிருக்கின்றேன். இனி என்னவாகும் எதுவாகும் என்று நீ எதற்கும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் இழந்ததை எண்ணி நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எப்போதும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் போது, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ளும் போதும் இதையெல்லாம் நீ மனதளவில் தெளிவாக ஏற்றுக்கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த மகிழ்ச்சியும் கருப்பன் ஒவ்வொரு முறையும் தொடரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கருப்பன் இவர்களுக்கு எத்தனையோ பாடங்களையும் புகட்டியும் எத்தனையோ விஷயங்களை எடுத்து சொல்லியும் அதை அவர்களால் நிச்சயமாக இன்னும் உணர முடியவில்லை. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் தாண்ட வேண்டும். யாருக்கும் தீங்கினை செய்யக்கூடாது என்பதை பற்றிய உணர்வுகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. அதையும் தாண்டி இவர்கள் நினைத்தை தான் சாதிக்க நினைக்கிறார்கள். சரி, இன்னும் சற்று நேரத்தில் சற்று ஆழமாக சென்று இவர்களுக்கு இது போன்ற விதமான மனநோயாக இவர்களுக்கு மாறி இருக்கின்றது என்று அடுத்தவரின் கஷ்டத்தில் சந்தோஷத்தை காண துடிப்பது என்பது நிச்சயமாக ஒரு விதமான மாற்றங்களை அவர்களுக்குள் கொடுத்திருக்கின்றது என்பதுதான் மனநோய் என்பதுதான் ஒருவருக்குள் வரும் அந்த மனநோயானது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சோதனைகளை உருவாக்கிவிடும் என்பதுதானே உண்மை. அவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கும் என்பதுதானே உண்மை. இந்த கஷ்டத்தை வெளிக்கொண்டு வர அவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய விஷயம் உன்னுடைய கஷ்டத்தை கண்டு ரசிப்பது. உன்னுடைய கஷ்டத்தை கண்டு ரசித்தால் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த மனநோயானது அந்த நேரத்தில் அவர்களுக்குள் ஒரு விதமான ஆனந்தத்தை கொடுக்கின்றது. இப்படியே அடுத்தவரின் துன்பத்தில் இவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவருக்குள் தீமையான விஷயங்கள் நுழைந்து விட்டது என்று அர்த்தம்தான். தீய எண்ணங்களை இவர்கள் அதிகமாக யோசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம். தீய எண்ணங்களும் தீய சிந்தனைகளும் ஒருவருக்கொருவர் அதிகம் நுழையும் போது அவர்கள் எவ்வளவுதான் இனிமேல் அதிலிருந்து மீண்டு வர நினைத்தாலும் ஒருபோதும் அவர்களால் அதிலிருந்து மீண்டு வந்து விட முடியாது. ஏனென்றால் அவர்கள் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக தூக்கி சுமந்து விட்டார்கள். இனிமேலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் அவர்கள்தானே நினைக்க வேண்டும். யாரும் இனிமேல் எதுவும் செய்துவிட முடியாது. யாருடைய பேச்சுகளும் அவர்களை மாற்றிவிட முடியாது. நாம் வாழ்க்கையில் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அவர்களுக்கு அதிலிருந்து தெரிந்து கொள்வது கிடையாது. உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நிச்சயமாக செவி கொடுத்து கேட்பது உண்மை என்றால் வருகின்ற ஆபத்திலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிவிட வேண்டும் என்பதை மறந்து விடாதே. உன்னோடு இது நாள் வரையிலும் இந்த கருப்பன் செய்து கொடுத்த சத்தியங்கள் பல உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாறி இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல அதிசயங்களை உனக்கு நடத்தியிருக்கின்றது. இனியும் இவர்களால் என்ன செய்ய முடியும் என்று யோசித்து சர்வ சாதாரணமாக சென்றுவிட முடியாது அல்லவா? எவ்வளவோ பிரச்சனைகள் கொடுத்த இவர்களுக்கு தெய்வமும் பல பாடங்களை கற்றுக் கொடுக்க கொண்டிருக்கின்றது. குடும்பத்தில் எத்தனையோ ஆபத்துகள் அவர்களுக்கு வந்திருக்கின்றது. ஏன் எதை கெடுதலாக அவர்கள் நடத்த வேண்டும் என்றும் அதுவே அந்த விஷயம் அவர்கள் குடும்பத்தில் நடந்த பிறகு கூட அவர்கள் இதையெல்லாம் இன்று வரையிலும் திருந்துவதாக இல்லை. நாம் செய்ய நினைத்தது நமக்கே வந்திருக்கிறது என்று உணர்ந்த பிறகும் அவர்கள் இது போன்ற காரியத்தை இனிமேல் செய்யக்கூடாது என்று எண்ணிருக்கவும் இல்லை. அடுத்தவர்களுக்கு இன்னல்களையும் இடர்களையும் கொடுப்பதை தொடரும் போது நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் அவர்களால் அதிகப்படியான ஏமாற்றங்களுக்கு உள்ளாக வேண்டிய நிலை ஏற்படும் என்பதுதானே உண்மை. இந்த நிலையில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க நினைத்தார்கள், அவர்கள் குடும்பத்தில் ஒரு உயிர் சென்று விட்டது. இப்படியாக எத்தனையோ துன்பங்கள் தடுமாறி இருக்கின்றார்கள். ஏனென்றால் நாம் செய்ய நினைப்பது நமக்கு நல்லதை செய்தால் நல்லது திரும்ப வரும், தீயதை செய்தால் தீயது வரும். அதுதான் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுவெல்லாம் காலத்தின் கட்டாயம், அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இவர்களுக்கு நடந்த பிறகும் கூட இப்போது வரையிலும் உன் குடும்பத்தில் ஒரு கெடுதலை நடத்த வேண்டும் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதுவும் அடுத்த 2 நாட்களில் நடந்துவிட வேண்டுமா அப்படி என்று மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எப்போது உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார் என்பதையும் நான் இப்போது உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று. என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடந்தேறிய அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இந்த நிலையில் இந்த சூழ்நிலையும் உன் வாழ்க்கையை நீ கடந்து வர வேண்டும் என்று விரும்புகிறாய் என்றால் முதலில் இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் கருப்பன் இவர்களை பற்றி உனக்கு சொல்ல வந்ததற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? இது போன்ற மனிதர்கள் இன்னும் அடங்கவில்லை என்பதற்காக இவர்கள் நிச்சயமாக தெய்வத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க இனி வாய்ப்பே கிடையாது. சொல்வதற்காகத்தான் நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். பார்த்து கொண்டு உனக்கு நன்மைகளை நிச்சயமாக செய்து கொண்டே இரு. உனக்கு புரிந்து விட்டதா? மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்தால் போதும் என்று தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை பெற்று விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இனிமேலும் இவர்களுக்கு தண்டனை கொடுத்து எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட பிறகும் அதன் வீரியம் என்னவென்று தெரியாமல் அதை பற்றிய கவலைகள் சிறு துளி அளவு கூட இல்லாமல் அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வேலை என்ன? அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்வதுதான் அடுத்தவரின் வேலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி அவர்கள் இவர்களை விட்டுவிட முடியாது. இனியும் இவர்களை விட்டுவிட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் மிக பெரிய வேதனைகளை கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பன் நான் உன் முன்னால் நின்று உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எது கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனோ அதையெல்லாம் உனக்கு கொடுக்கிறேன். அடுத்த 2 நாட்களில் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார் என்றும் இப்போது உனக்கு விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். இதில் ஒருவர் உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு சூனிய புத்தி கொண்ட ஒரு பெண். இரண்டாவது உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்த ஒருவருடைய குழந்தை, அதாவது அந்த வீட்டின் முதலாவது பெண் பிள்ளையும் உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற இவளுக்கு உனக்கு கொடுக்கவதை நடத்தே பேசிக் கொண்டிருக்கின்றார். நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் 2 பேரும் ஒன்றாக சேர்ந்து பேசிக்கொண்டு உன் வீட்டிற்குள் நடக்கின்ற நல்ல காரியங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். மங்கள நிகழ்வொன்று ஏதோ ஒன்று இந்த வீட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை நான் நடத்த அனுமதிக்க கூடாது, ஒருபோதும் இதற்கு இடம் கொடுக்க கூடாது என்று சொல்லி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? இப்போது உன் வீட்டில் ஒரு பெண் பார்த்தோ அல்லது மாப்பிள்ளை பார்க்கின்ற விஷயமோ நடக்கிறது என்றால், சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்றால் அந்த இடத்தில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? உன் வீட்டை நோக்கி வருகின்ற நல்ல விஷயத்தை இவர்கள் தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறார்கள்.
உன் வீட்டில் இருப்பவர்களை பற்றி தவறான விஷயங்களை சொல்ல இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். ஆனால் இந்த நேரத்தில் யாரையும் திருத்த வேண்டிய வேலை உனக்கில்லை. இவர்களை இதை செய்ய போகிறார்கள் என்று தெரிந்துவிட்டது. அப்படியானால் நாம் வீட்டிற்கு வரக்கூடிய அவர்களுக்கு நீ எதையுமே சொல்ல வேண்டாம். இவர்களின் பேச்சை கேட்டு உன் குடும்பத்தை பற்றி தவறாக நினைத்து செல்பவர்களானால் அவர்கள் கடந்து சென்று விட்டட்டும். இவர்கள் பேச்சை கேட்ட பிறகு உன் குடும்பத்தின் மீது நம்பிக்கை கொண்டு மற்றவரின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் யார் உன்னை தேடி வருகிறார்களோ அவர்களை மட்டும் உன்னை தேடி வரட்டும், அது போதும். வேறு எந்த விஷயங்களை பற்றியும் தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருக்காதே. வேறு எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டிருக்காதே. உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் போது உனக்கு எந்த கஷ்டமும் இனி இல்லை. அந்த நிலையிலும் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் என்பதை மறந்து விடாதே. அப்பன் கருப்பன் போல இந்த இரண்டு பேரினுடைய ஆட்டமும் அடங்கப் போகிறது. ஆட்டத்தை அடக்க ஒரு விஷயம் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கிவிட்டது. இனிமேல் என்னாலும் எதுவானாலும் அவர்களின் குற்ற உணர்ச்சி அவர்கள் சென்றுவிடும். நாம் செய்த பாவம் யாரை வந்து சேர்ந்தது என்று அவர்களுக்கு தெரியும் போது நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் இனிமேலும் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்துவிட ஒருபோதும் இவர்கள் துணிய மாட்டார்கள். என் குழந்தையே, என்ன வேண்டும் எது வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நேரங்களில் எல்லாம் என்றே இன்னல்களை கொடுத்து மனிதர்கள் துணிந்தது போலதான் இப்போது இவர்கள் துணிந்து நிற்கின்றார்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன் வாழ்க்கையை அழித்துவிட நினைக்கின்ற இவர்கள் அழிந்து போவதுதான் உறுதியானது. அப்படி எண்ணும் போது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இனி நடக்கக்கூடிய விஷயங்களையும் சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு என்னென்ன கொடுக்கும் என்பதை உறுதிப்படுத்தும். அவனவன் செய்த பாவம் அவரை மட்டுமல்ல அவருடைய வருங்கால சந்ததிகளையும் சேர்த்து காயப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தயங்கிய பல விஷயங்கள் இனிமேல் உனக்கு நிச்சயமாக நடக்காது. அவர்கள் வாழ்க்கையிலே அது நடக்கும். இவர்கள் துணிந்த விஷயங்கள் அவர்களையே தேடி சென்று அவர்களுக்கு மேலும் மேலும் பல இன்னல்களை கொடுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி இவர்கள் திருந்தவில்லை என்றால் ஒவ்வொரு விஷயங்களும் அவர்கள் வருங்கால சந்ததிகளை பாதிக்கும் என்பதை அவர் புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது என்று எண்ணிய பிறகு இனி அவர்கள் என்ன அர்த்தத்திற்கு இந்த கருப்படின் அனுமதி கொடுத்து விட வேண்டும் என்று அந்த அருமை என்னவென்று தெரியும், நடந்தால்தான் தெரியும். அந்த வேதனை எப்படிப்பட்டது என்பதையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கட்டும்.
உனக்கு கருப்பன் துணை நின்று அந்த விஷயத்தை நடத்தாமல் விட்டு விடுவேன் என்று, அவர்களுக்கு அதை நடத்தி கொடுப்பேனா என்று இந்த கருப்பன் நானே தான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதற்கும் நீ கலங்காதே. இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. உன்னை தேடி வருவது எப்போதும் இந்த கருப்பனின் ஆசிகளோடு உனக்கு நல்லதாகவே நடக்கும். உனக்கு இந்த கருப்பன் துணை இருந்து எல்லா காரியங்களையும் நடத்தி வைப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.